இன்றைக்கி நம்ம சேனலில் white sauce pasta எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் தண்ணி ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க pasta வை அதில் ஆட் பண்ணிடலாம். எனக்கு வந்து இன்றைக்கி pasta கிடைக்கல, நான் மக்ரோனி வச்சு செய்கிறேன். நீங்கள் pasta வச்சு செஞ்சாலும் இதே டேஸ்ட்டு தான் வரும். அந்த கொதித்த தண்ணியில் வந்து நம்ம 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு அதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சக்கப்புறமா நம்ம மக்ரோன்ஸ் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மேக்ரோன்ஸ் வந்து வேக ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் தான் ஆகும். கரெக்டாக வெந்துடும். 5லேருந்து 6 நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி அதை நல்லா அமுக்கி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கணும். புதுசாக செய்கிறவங்களா இருந்தால் அதை சாப்பிட்டு பாருங்கள். அந்த மொறுமொறுப்பு எல்லாமே போய் அது நல்லா சாஃப்டாகிடுச்சுன்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். 5லேருந்து 6 நிமிஷத்துக்குள்ளே அது கரெக்டாக வெந்துடும். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா அது ரொம்ப பிஞ்சு வந்துடும். அதனால் அதுக்கு மேலே வைக்காதீங்க. 6 நிமிஷத்துக்குள்ளே எடுத்துருங்க. இப்போ இது எல்லாமே இந்த மாதிரி இந்த சலடை இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அதை வச்சுக்கோங்க. இப்போ ஒயிட் சாஸ் செய்ய நம்ம ஒரு தனியாக இன்னொரு பேனில் ஒரு அரை துண்டு பட்டர் போட்டுருக்கலாம். அந்த பட்டர் உருகுனதுக்கப்புறமா நம்ம மீதி இருக்க பொருள்லாம் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா உருகணும். இந்த மாதிரி நல்லா உருகுனதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சம் இஞ்சியும் கொஞ்சம் பூண்டையும் மட்டும் இடித்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை துண்டு இஞ்சியும் ஒரு 10 பூண்டு இருக்கும். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இந்த இஞ்சியோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிற வரைக்கும் நம்ம அதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி அதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட்டு கேப்சிகம் எடுத்திருக்கேன். கேரட் ஒரு 2ம் கேப்சிகம் ஒரு 2ம் எடுத்து வச்சுருக்கேன். அதை ரொம்ப பொடிசாக நறுக்க வேணாம். இந்த மாதிரி மீடியம் சைஸில் அதை நறுக்கி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் கூட அது நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இது வந்து ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் இல்லை, ஹாஃப் குக்குடாக இருந்தாலே போதும். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா அதை கிளறிட்டு அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. ஃபுல்லாக குக்காக தேவையில்ல, கொஞ்சமாக குக்கானாலே அது போதும். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம் ஒரு பிளேட்டில். இப்போ அதே பேனில் நம்ம இன்னும் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம அதில் வந்து மைதா ஆட் பண்ண போகிறோம். 2 ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிக்கோங்க. மைதா ஆட் பண்ணக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ளேமை ரொம்ப லோலே வச்சுக்கலாம். இது வந்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கணும். அப்போ தான் அந்த ஒயிட் சாஸ் வந்து நம்மளுக்கு நல்லா க்ரீமியாக கிடைக்கும். இந்த மைதாவோட ஸ்மெல்லும் அப்போ தான் அதில் வராது. இந்த மைதா வந்து இந்த கலர் இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிறப்ப நம்ம மீதி இருக்கிறதெல்லாம் இது பண்ணிக்கணும். அது வரைக்கும் வந்து நீங்கள் இதை நல்லா வதக்கிட்டே இருங்க.
இந்த மாதிரி நல்லா வதக்குங்க. இதே மாதிரி பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுல, இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். இது போதும். இதுக்கு மேலே விட்டிங்கன்னா அது கருகிடும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அதில் பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மொத்தமாக 2.5 டம்ளர் பால் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் பாலை மட்டும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி அதை நல்லா கிளறி விட்டுருங்க. ஏன்னா பால் வந்து நான் காய்ச்சின பால் சேர்க்கல, காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். லைட்டாக கொதிக்கிற மாதிரி வரும், அதனால் நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் லைட்டாக திக்கானக்கப்புறமா நம்ம இன்னொரு டம்ளர் பாலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் கட்டி கட்டியாக ஆயிடுச்சுல, அதனால் வந்து நம்ம ஒரு ஃபோக்கோ இல்லை அந்த விஸ்கர் இருக்கும்ல, அதை வச்சோ நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா விஸ்க் பண்ணி விட்டுருங்க எல்லா சைடுமே. அந்த மாவு வந்து தெரியாத அளவுக்கு நல்லா, ஏன்னா பால் வந்து நம்ம காய்ச்சாமல் சேர்த்துருக்கனால அதில் ஆடை ஆடையாக சைட்லேயும் தங்கும். அது எல்லாமே சேர்த்து அதில் கிளறி விட்டுருங்க. நான் மீதி இருக்க அரை டம்ளர் பாலையும் இதிலே ஆட் பண்ணி நல்லா கிளறிடுறேன். நல்லா அந்த மாவு எதுவுமே தெரியாத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. கரண்டியில் பண்ணால் கரெக்டாக இருக்காது. நீங்கள் ஃபோக்கோ இல்லை இந்த மாதிரி கரண்டி இருந்தாலும் அதில் வச்சு பண்ணுங்கள். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சிடலாம் லோ ஃப்ளேம்லேயே. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா இதெல்லாம் கொதிக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து 2 ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த காய்கறியும் இதில் இது பண்ணிக்கலாம். முதல்ல வதக்கி தனியாக எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தோடையும் நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம் அதை. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து 2 ஸ்பூன் மிளகு தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாமே வந்து காரத்துக்காக தான். சின்ன பசங்களுக்கு இதை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா 1 ஸ்பூன் சேர்த்தாலே போதும், ரொம்ப காரமாக இருக்க வேணாம். ஏன்னா சில்லி ஃப்ளேக்ஸும் ஆட் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் இந்த சாஸ்க்கு தேவையான உப்பு, ஏன்னா முதல்ல மக்ரோனிலே நம்ம வந்து உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் ரொம்ப சேர்த்துடாதீங்க, கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த சாஸ்க்கு தேவையான அளவு உப்பு மட்டும் இருந்தாலே போதும். இப்போ அது நல்லா கிளறி விட்டுருங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக திக்காகணுன்றதுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காயிடணும். கொதிக்க கொதிக்க அது வந்து கொஞ்சம் திக்காயிரும். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி நல்லா திக்கானதுக்கப்புறமா நம்மளுக்கு சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மக்ரோனி எல்லாமே நம்ம அதில் சேர்த்துடலாம். இப்போ அந்த சாஸ் எல்லாமே அதில் பரவுற மாதிரி நம்ம நல்லா அதை கிளறி விட்டுருங்க.
அந்த ஓரங்களில் இருக்கிறதையும் நல்லா எடுத்து நல்லா கிளறிடுங்க. ஏன்னா சாஸ் எல்லாமே மக்ரோனி மேலே சேர்ந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு சுவையான ஒயிட் சாஸ் மக்ரோனி ரெடி ஆயிடுச்சு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.